ஆகாயம், வாயு, நெருப்பு, பூமி, நீர், இந்த 5 தனிமங்களால், இந்த 5 எலமெண்ட்ஸால் ஆனது தான் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதுக்கு அப்பால் இனியும் ஒன்று இருக்குது. மொத்தம் 5 பூதங்கள் இல்லை, 6 பூதங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த ஆறாவது எலமெண்ட், அந்த ஆறாவது தனிமம், அது என்ன? அதுதான் காலம், the time. இதுதான் ஆறாவது எலமெண்ட். இந்த 5 பூதங்களுக்கும் இயக்கம் வரணுமானா காலம் இருந்தால் மட்டும்தான் முடியும். காலம் இல்லைன்னா இந்த 5 தனிமங்களும் நிச்சலமாக இருக்கும், சலனம் இல்லாமல் இருக்க மட்டும்தான் முடியும். காலம் மட்டும்தான் ஒரு இயக்கத்துக்கு வழிவகுக்கிறது. அதனால மொத்தம் பூதங்கள் 6 அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை ஆறாவது இந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூதம் நம்முடைய உணர்வுக்கு அப்பாற்பட்ட ஒரு டைமென்ஷன்ல இருக்கு. பாக்கி 5 பூதங்களும் நமக்கு தெரிஞ்ச டைமென்ஷன்ல தான் இருக்கு. ஆனால் இந்த காலம் மட்டும் நமக்கு அப்பாற்பட்ட, நம்மளோட அறிவுக்கோ உணர்வுக்கோ அப்பாற்பட்ட ஒரு டைமென்ஷன்ல இந்த காலம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது கடவுளும் இந்த காலமும் கிட்டத்தட்ட ஒரே டைமென்ஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டா அது கூட தப்புன்னு சொல்ல முடியாது. காலம் அப்படின்னா என்ன, அப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி, என்ன சாட்சி, எப்படி உணர்றது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம், அசையாமல் நிற்கிறோம். ஆனால் நம்ம அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கு ஒரு இயக்கம் தேவைப்படுது. அதாவது நம்ம நடக்க வேண்டியிருக்கு.
அந்த இடத்துல போய் சேர்றோம். அப்போ நம்ம இந்த இடத்துல நிற்கிறதுக்கும் இன்னொரு இடத்துல போய் சேர்றதுக்கும் இடையில ஒரு லேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இடைவெளி. அதைத்தான் நம்ம காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கும் சொல்லப்போனால் எல்லா இயக்கத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் இந்த காலம். இந்த காலம் எதெல்லாம் நிச்சயிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆரம்பத்தையும் இதுதான் குறிக்குது, ஒரு இறுதியையும் இதுதான் குறிக்குது. இதுக்கு இடைப்பட்ட அந்த சம்பவங்களையும் இதுதான் நிச்சயிக்குது. சொல்ல போச்சுன்னா இந்த இயக்கத்தினுடைய முழுமையையும் தீர்மானிக்கக்கூடிய தகுதி பெற்றது இந்த காலம் ஒன்று தான். ஒரு டிரான்சிஷன், ஒரு மாற்றம் இது ஏற்படணும்னா அங்கே கட்டாயம் காலம் தேவைப்படுகிறது. Time is important. It is a necessity at this point.